மக்களே, நற்பண்புடைய அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நீங்கள் பார்த்துருக்க இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம திருச்சி கல்யாணி கவரிங்க்கு பக்கத்தில் இருக்குங்க. சரிங்களா? 1300 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாங்க. இது வந்து நீங்கள் ரெண்டு பேர் பிரித்து கூட வாங்கிக்கலாம். 650 ஸ்கொயர் ஃபீட், 650 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி ரெண்டு பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து 7000 ரூபாங்க சதுரடி. வாங்க வாய்ப்புடைய வாடிக்கையாளர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஏற்கனவே மீடியேட்டர் மூலமாக வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இதனை விற்பனை செய்து கொடுக்க இன்னொரு மீடியேட்டர் தேவைப்படாதுங்க. வந்து மெயின் பஜார் ரோடு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து முன்னாடி வந்து கடை இருக்குங்க. கடைக்கு பின்னாடி இருக்கக்கூடியதுங்க. பின்னாடி இருக்கிறதுனால தான் சதுரடி 7000 ரூபா. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே ரோடு பேஸ்லலாம் இருக்கிறது ஸ்கொயர் ஃபீட் வந்து 15,000 அந்த மாதிரி வருங்க. சொல்லக்கூடிய இந்த விலை உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நீங்கள் அந்த ஏரியாவில் விசாரிச்சுட்டு கூட உங்களுக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கும் இது போன்ற வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்கணும்னா ஒரு 5 மினிட்ஸ் கிளியர் வீடியோ எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த இடம் வாங்குறவங்க வந்துட்டு 2% கமிஷன் கட்டாயம் நம்ம கொடுக்கணுங்க. நேரடி பேச்சுவார்த்தைக்கு அணுகலாங்க. இதில் மெயினான இடத்துல.